குருவே சரணம். ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் பெறுவதற்கு, உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, அது வேற பிரச்சனை. உங்களுக்கு ராஜயோகம் வேணும் அப்படின்னா மிக எளிமையான மிக மிக எளிமையான ஒரு பரிகாரம். ஒரு முப்பத்தி ரெண்டு வாரங்கள் செவ்வாய்க்கிழமை உங்கள் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வாங்க. முப்பத்தி மூன்றாவது வாரம் பழனிமலையில் உள்ள பாலதண்டாயுதபாணியை தரிசித்து என் வாழ்க்கையில் ராஜயோகம் வேண்டும், சொந்த வீடு வாகனங்கள் வேண்டும் என்று வேண்டி வாருங்கள். கண்டிப்பாக இது நடக்கும் அந்த பால தண்டாயுதபாணி அருளால். பல்வேறு நபர்களுக்கு பல வருடங்களாக நான் சொல்லி இதை அவர்கள் செய்து அவர்கள் வாழ்வில் உயர்ந்ததை நான் பார்த்திருக்கிறேன். நீங்களும் முயற்சித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். இது மாதிரி ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஜெயிப்பதற்கு பல்வேறு சூட்சுமங்கள் மிக மிக எளிய முறையிலான வழிபாடுகள் இருக்கிறது. உங்க ஜாதகத்தை விதி என்ற அடிப்படையிலும் மதி என்ற அடிப்படையிலும் கதி என்ற அடிப்படையிலும் துல்லியமாக ஆராய்கையில் உங்கள் வாழ்வில், வணிகத்தில், உத்தியோகத்தில், தொழிலில் உள்ள தடைகள் அனைத்தும் அகன்று உயர்ந்த நிலையை அடைவதற்கான சூட்சுமங்களை கண்டறியலாம். முயற்சித்து பாருங்கள். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைசக்தியின் அருளாலும் அந்த இறைசக்தி எனக்களித்த நாற்பத்தி மூன்று வருட ஜோதிட அனுபவத்தாலும் இந்த நாற்பத்தி மூன்று வருடங்களாக பல லட்சக்கணக்கான மக்களுக்கு மிக எளிமையான பரிகாரங்களை சொல்லி அவர்கள் ஜெயித்ததை நான் பார்த்த அனுபவத்தாலும் என்னால் நீங்கள் ஜெயிப்பதற்கான மிக எளிமையான வழிகளையும் வழிபாடுகளையும் சொல்லித்தர முடியும். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். Pandit M G P நாற்பத்தி மூன்று வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். வாழ்த்துக்கள்.